அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை நர்மதா. புதுச்சேரியில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. அதில் அண்ணன் அவர்கள் செய்தியாளர்களை ஒருமையில் பேசிவிட்டார், அவரோட செய்தியாளரோட கேள்விக்கு பதில் தர முடியாமல் டென்ஷன் ஆயிட்டாரு, அதனால செய்தியாளரை திட்டிட்டாரு அப்படின்னெல்லாம் வந்து காணொலிகள் அவங்கவுங்க விருப்பத்துக்கு வியூஸ் அதிகரிக்கிறதுக்காக போட்டுட்ருக்காங்க. ஆனால் அங்கே நடந்தது என்னென்னா, அந்த செய்தியாளர் கேட்குறாரு, கோவை மற்றும் மதுரையில் மெட்ரோ திட்டத்திற்கு வந்து அனுமதி இல்லை, 15 லட்சத்திற்கும் மேலே மக்கள் தொகை இருந்தால் தான் மெட்ரோ அப்படின்னு சொல்லி மெட்ரோ திட்டத்திற்கு அனுமதி மறுத்திருக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, அண்ணனோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, முதல்ல இருக்கக்கூடிய சாலைகள் சரியாக இருக்கா? நீங்கள் சாலைகளில் வந்து குழியும் மேடுமா இருக்குது, குண்டும் குழியுமா இருக்குது, அதில் போய் சாகிற நிலமை இருக்குது, சாலைகளை சரி செய்யுங்க. அதே மாதிரி சொந்தமாக விமானம் இல்லாத நாட்டுக்கு, விண்ணூர்தி இல்லாத நாட்டுக்கு ஒரு விமான நிலையம் 5000 ஏக்கரில் பரந்தூரில் கட்டுறதுக்காக முனைப்பாக இருக்குது அரசு, மத்திய அரசு அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் ஒரு மேற்கோள் காட்டி பேசுகிறாங்க. துறைமுகத்தில் வந்து இருக்கிற துறைமுகத்தில் வேலை நடக்கல, இன்னொரு துறைமுகம் எதுக்கு? அப்போது நீ வந்து யாரோ ஒரு தனியார் முதலாளிக்கு விண்ணூர்தி நிலையம் கட்டி அவங்களோட லாபத்துக்காக இந்த அரசு செயல்படுது அப்படின்னு சொல்லி அரசை வந்து சாடி பதில் கொடுக்குறாங்க. அதற்கடுத்து இன்னொருத்தர் கேள்வி கேட்குறாரு, எஸ்ஐஆர் பற்றி கேட்குறாரு. அதுக்கும் அண்ணன் பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ மீண்டும் முதல்ல ஒரு கேள்வி கேட்டார்ல அந்த மெட்ரோ பற்றி, அவர் திருப்பியும் அந்த எஸ்ஐஆர் விவகாரத்தில் அண்ணன் சொல்கிறாங்க, மற்ற மேற்கு வங்கத்தில எல்லாம் எவ்வளவு கடுமையாக வந்து மம்தா மக்களை திரட்டி போராடி அதை எதிர்க்கிறாங்க. ஆனால் இவங்க அதை அப்படி செய்யாமல் சும்மா மேம்போக்கா மெத்தனை போக்குடன் நாங்கள் எதிர்க்கிறோன்னு ஒரு பேரை சொல்லிட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு அதுக்காக எல்லாத்தையும் ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி தர சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. மீண்டும் அந்த செய்தியாளர், அந்த பத்திரிகையாளர் குறுக்கை மறுக்கையும் ஏதோ கேள்விகள் கேட்கிறாரு. அவரோட கேள்விகள் சரியில்லை, அவரை வந்து எதுவுமே தெரிஞ்சுட்டு பேசுங்க தம்பி அப்படிங்கிறாரு. அந்த பத்திரிகையாளர் வேணும்னே அண்ணனை ட்ரிகர் பண்ணுறதுக்காக அவர் வந்து ஒரு கேள்வியை முன்வைத்து அதற்கான பதிலை வாங்க வந்தவர் போல இல்லை, நீ வந்து கொஞ்ச நாளாவே ஒரு மாதிரி கேள்விகள் கேட்டுட்டு இருக்க, எல்லாம் தெரிஞ்சுட்டு படிச்சுட்டு வந்து கேளு அப்படின்னு சொல்லி தான் அந்த வாக்குவாதம் தொடங்குது. அப்போது அண்ணன் சீமான் அவர்களை எப்படி முன்ன ஐயா விஜயகாந்த் அவர்களை இப்படி மீடியாக்கள் வந்து மாற்றி மாற்றி கேள்வி கேட்டு அவர் துப்புனதாகட்டும் அவரை திட்டுனதாகட்டும் அதையெல்லாம் எடுத்து பரப்பி அவரோட இமேஜை வந்து ஸ்பாயில் பண்ணாங்களோ அந்த மாதிரி ஒரு தலைவராக உருவெடுத்துட்டு வர்றாரு. சமகாலத்தில் ஒரு பெரும் அரசியல் தலைவராக வாக்குக்கு காசு கொடுக்காம, கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுக்காம, வெறும் வாக்காக இந்த மக்களை பார்க்காமல் என்ன பிரச்சனை வந்தாலும் மாணவர் போராட்டம், மீனவர் போராட்டம், மருத்துவர் போராட்டம், செவிலியர் போராட்டம், சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டம், இன்னும் எண்ணற்ற தூய்மை பணியாளர்கள் போராட்டம், இந்த சிஏஏ, என்பிஆர் போன்ற எஸ்ஐஆர் போன்ற எல்லா மக்கள் பிரச்சனைக்காகவும் களத்தில் நிற்கிறாரு. சமீப காலத்தில் வாக்கே இல்லாத மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு, ஆடு மாடுக்கு மாநாடு, தண்ணீர் மாநாடு, கடலம்மா மாநாடுன்னு என வாக்கே இல்லாதவங்களுக்கெல்லாம் வாக்கு செலுத்துறாரே அப்படின்னு சொல்லி வயிற்றுலையும் வாயிலையும் அடிச்சுக்கிறாங்க. ஆனால் அது அவைகளுக்கு வாக்கு இல்லை, ஆனால் அதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய நமக்கு வாக்கு இருக்கு இல்லையா, அந்த மக்களுக்காக ஒரு விழிப்புணர்வுக்காக ஒரு சூழலியல் பாடமாக அண்ணன் எடுத்துட்டு இருக்காரு. எப்படி இந்த சூழலியல் இந்த மக்களுக்கு தேவை, மக்கள் எதற்காக இந்த சூழலையெல்லாம் பாதுகாக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும், தண்ணீரை பாதுகாக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு மாபெரும் அரசியல் தலைவராக உருவாயிட்டு வராரு. அதையே எப்படியாவது கெடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மீடியாக்கள், அதாவது அந்த பத்திரிகையாளர் வந்து ஆளும் கட்சி சார்ந்த கலைஞர் டிவி பத்திரிகையாளர்னு சொல்கிறாங்க. அது அவங்களோட பேக்ரவுண்டில் ஒரு பிளானாக தான் இருக்கும். அதனால் அப்படி முனைய பார்க்குறாங்க. ஆனால் உண்மையாலுமே ஏன்னா எண்ணற்ற பேட்டிகளில் கோவை அண்ணன் வரும்போதெல்லாம் அவருடன் பேட்டிகளில் நான் பங்கு பெற்றிருக்கேன், அவருடன் நின்றுருக்கேங்கிற இதில் நான் சொல்கிறேன். அண்ணன் வந்து ஒவ்வொரு செய்தியாளரையும் ஒவ்வொரு பத்திரிகையாளரையும் என்னப்பா தம்பி நல்லா இருக்கியா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஒவ்வொரு முறையும் கோவை வரும்போது தொடர்ச்சியாக வர செய்தியாளர்களை பெரும் வாஞ்சையுடன் தங்கச்சி எப்படி இருக்கீங்க, தம்பி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இப்படியெல்லாம் ஒரு அன்புடன் அணுகக்கூடியவர் தான் அவர். அதே போல் ஒரு சில வேளைகளில் ரொம்ப அவசரமாக வருவார், நேரமே இருக்காது. அவர் விமான நிலையம் வந்து அறைக்கு சென்று மறுபடியும் தயாராகி ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி ரொம்ப டைட் ஷெட்யூலாக இருக்கும். அப்பங்கூட நாங்கள்லாம் சொல்லுவோம், அண்ணா நேரம் இல்லைங்கண்ணா நம்ம கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கூட அண்ணன் அந்த செய்தியாளர்கள் பத்திரிகையாளர்கள் வந்து அண்ணா அண்ணா ஒரு 5 நிமிஷம் நான் பேட்டி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது சற்றும் சிந்திக்காமல் அப்படியே போய் அந்த போடியத்தில் நிற்கக்கூடிய, அவர்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய, அவர்கள் நலனில் அக்கறை இருக்கக்கூடிய ஒரு ஒரு எங்களோட அண்ணன் இல்லை, ஒரு பெரும் அன்பு கொண்ட ஒரு மனிதர் அவர். அவரை வந்து ஒரு செய்தியாளரை அப்படி பேசிட்டாரு இப்படி பேசிட்டாருன்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்காக என்ன வேணாலும் கேள்வி கேட்பீங்க, நீங்கள் எங்களை ட்ரிகர் பண்ணுவீங்க, நீங்கள் எங்களை வந்து ஏதோ கேள்விகளை கேட்கறதுனால நீங்கள் பெரிய மேதைகளாகவும் நாங்கள் எதுவுமே தெரியாதவர்கள் போல ஒரு பில்டப் பண்ண ட்ரை பண்ணுவீங்க. அதையெல்லாம் பார்த்து கொண்டு நாங்கள் போயிட்டுருக்கணுமா? எல்லாருக்கும் தெரியும் அவர் எப்படிப்பட்ட உயிர்மநேயவாதி அப்படின்னு சொல்லி. அதனால் இதெல்லாம் வந்து இனிமேல் வேலைக்காகாது. இந்த பழைய ஐடியாஸு, உங்களோட பழைய கருணாநிதித்தனத்தையெல்லாம் கொண்டு வந்தெல்லாம் நாம் தமிழர்கிட்ட காமிச்சிட்டு இருக்காதீங்க. இதில் உடனே சாயங்காலமே இவர் மேலே வழக்கு, சீமான் உள்ளிட்ட அனைவரும் கைது, அப்படி பேசிட்டாங்க, கொலை மிரட்டல் விடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி. இங்கே ஏதாவது ஒரு சென்சிட்டிவான இஷ்யூவாக இருக்கும், அதை போய் புகார் அளிக்க போனால் ஒரு பாலியல் வன்கொடுமையோ ஒரு கொலையோ ஒரு கொள்ளையோ அதை போய் புகார் அளிக்க போனால் இழுத்தடிக்கும் காவல்துறை. அப்புறவா இப்புறவா, அந்த லிமிட் இல்லை இந்த லிமிட் இல்லை. ஆனால் ஆளும் கட்சியோட செய்தியாளர் அப்படின்னா உடனே உடனே வழக்கு, உடனே புகார், உடனே அதுக்கான நடவடிக்கை. வழக்கை பார்த்து பயப்படுற ஆளுங்களா? ஏற்கனவே 250 இருக்குது, அதோட இது ஒன்றுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். உங்களோட பழைய நாடகங்களை எல்லாம் இனிமேல் அரங்கேற்ற நினைக்காதீங்க. அப்புறம் போட்டனி அடி வாங்கிட்டு ஓடிடுவீங்க. நன்றி.